ஹாய். <laughs> ஆமாம், இப்போ தான் நம்ம சர்ச்சில் வந்து நமக்கு வந்து விசேஷத்தை கூட்டம் வந்து ஸ்பெஷல் ப்ரேயர் ஒரு 2 நாள், வெள்ளி சனி. ஸோ இது ஏப்ரல் எண்டில். ஸோ இப்போ தான் வெள்ளிக்கிழமை முடிஞ்சு, ஃப்ரைடேல இப்போ மீட்டிங்ஸ்லாம் முடிஞ்சு. ஆமாம், இன்னொன்று என்னென்னா, ஒரு விஷயத்தை அவங்களோட கூட அப்படியே ஜாய்ஃபுல்லாக சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ளலான்னு. என்னென்னா பாருங்கள், நிறைய பேர் என்கிட்ட மட்டும் இல்லை, அது நிறைய பேர் கேட்குறாங்க, நானும் கேள்விப்படுறேன். எனக்கு சுகம் இல்லை, எனக்கு வந்து ஒரு சுகத்தை ஒரு வந்து நான் வந்து ஃபீல் பண்ண மாட்டேன், என் சரீரத்தில் எதுலேயுமே சுகம் இல்லாமல் இருக்குது, வந்து ஒரு வியாதிப்பட்டிருக்கிறேன், சுகம் இல்லை. ஸோ பல காரியங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சுகமானேன் அதை சொல்லி பழகுங்க. வேதவசனம் என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். ஆமென். ஆமாம், அப்போ நம்ம வந்து அந்த வார்த்தையை டிக்ளேர் பண்ணி பேசும்பொழுது நான் சுகமானேன். ஆமாம், அதை பாருங்க, நான் இந்த வார்த்தையை நான் சுகமானேன், நான் சுகமானேன் நீங்க சொல்ல சொல்ல சுகமாயிடுவீங்க. சரீரத்தில் வியாதிகள் நீங்கிடும். அது என் வாழ்க்கையில் பார்த்துருக்கிறேன், என் சரீரத்தில் பார்த்துருக்கிறேன். நான் என்னைக்கு இதை சொல்ல ஆரம்பிச்சேனோ என் வியாதியிலிருந்து, என் சரீர பலவீனத்திலிருந்து அது நீங்கிறத நான் பார்த்துருக்கேன். ஓகே, நீங்களும் அதை செஞ்சு பாருங்க. Okay, God bless.